வணக்கம் நண்பர்களே. மன்னிக்கணும், உங்களுடைய உளவியல் நுண்ணறிவு, அதாவது சைக்காலஜிக்கலி நீங்கள் எவ்வளவு நுண்ணறிவு பெற்றவர்களாக, ஒரு மைக்ரோ லெவல் நாலேஜ் உங்களுக்கு அறிவு இருக்கிறது என்பதை பொறுத்து தான் உங்களுடைய வாழ்க்கையின் வெற்றிகள் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த உளவியல் நுண்ணறிவு பல்வேறு காரணிகளால் கட்டமைக்கப்படுகிறது. அது என்னென்ன காரணிகள், அவைகள் இந்த உளவியல் நுண்ணறிவு உங்களுடைய பணம், முதலீடு, தொழில் இதில் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஏனென்றால் மிக முக்கியம். உங்களுக்கு எத்தனையோ விதமான முதலீடு ஆலோசனைகள் வரலாம், பணத்தை குறித்த ஆலோசனைகள் வரலாம், உங்கள் தொழில் செய்வது குறித்த ஆலோசனைகள் வரலாம். ஆனால் இதிலெல்லாம் முடிவெடுப்பதில் உங்களுடைய உளவியல் நுண்ணறிவு மிக முக்கிய பங்காற்றுகிறது. அது என்ன என்பதுதான் இந்த வீடியோ. சரி, இப்போ வீடியோக்குள்ள வாங்க. முடிவுகளை எடுப்பதில், அதுவும் குறிப்பாக நிதி சார்ந்த முடிவுகள் எடுக்கும் அணுகுமுறையானது பெரும்பாலும் தர்க்க ரீதியாகவும் பருப்பு சாரி பகுப்பாய்வு முறையிலும் தான் இருக்கும் என கருதப்படுகிறது. தர்க்க ரீதியாக இருக்கும், அனலைசிங் அண்ட் லாஜிக்கல், தர்க்க ரீதியாக எடுப்பாங்க, பகுப்பாய்வு மூலமாக எடுப்பாங்க. பகுப்பாய்வுனா த அதை அனலைஸ் பண்ணி பார்க்குறது. இப்படி தான் நிதி குறித்த முடிவுகள் எடுப்பாங்க. ஆனால் இதில் உளவியலும் உணர்வு ரீதியான நுண்ணறிவும் நம்முடைய முடிவுகளை வடிவமைப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு, அதன் விளைவாக நம்மளுடைய நிதி நிலையிலும் நாம் வெற்றியடைவதற்கான சாத்தியங்கள் அதிகரித்து வருகிறது என்றும் ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. எப்படி பாருங்க, நீங்கள் ஒரு தொழிலில் வெற்றி பெறணும், ஒரு முதலீடு செஞ்ச அந்த துறையில் வெற்றி பெறணும் அப்படின்னா உங்கள் உளவியல் சார்ந்த நுண்ணறிவு அதில் பெரும் பங்கு வகிக்கிறது முடிவு எடுப்பதில். சரி, அதில் என்னென்ன இம்பேக்ட் வருது, அந்த முடிவு எடுப்பதில் என்னென்ன தாக்கங்கள் ஏற்படுத்துகிறது, அந்த வகையில் உளவியல் காரணிகளும் உணர்வு ரீதியிலான நுண்ணறிவும் நம் முடிவெடுக்கும் திறனையும் நம்முடைய நிதி நிலையையும் பாதிக்கின்றன என்பது இந்த வீடியோனுடைய ஒரு விரிவான அம்சம். ரைட், முதல்ல நம்முடைய முடிவுகளில் உளவியலின் பங்கு என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதன்படி பார்க்கும் பொழுது நம்முடைய அறிவாற்றலின் சார்புகள், நடத்தை பொருளாதார கூறுகள், உணர்வு ரீதியிலான நுண்ணறிவு, இதன் கூறுகளும் நம்மிடம் என்ன மாதிரியான விளைவுகளை உருவாக்குங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா பாருங்க, நம்முடைய அறிவாற்றலின் சார்புகள். நாம் ஒரு அறிவாற்றல் வைத்திருக்கிறோம். பணத்தை குறித்து நமக்கு ஒரு அறிவு இருக்கிறது, நிதி முதலீடு குறித்து நமக்கு ஒரு அறிவு இருக்கிறது, தொழில் குறித்து ஒரு அறிவு இருக்கிறது. இதுவும் நடத்தை பொருளாதார கூறுகள். அது என்ன நடத்தை பொருளாதார கூறுகள், அது என்ன அறிவாற்றல் சார் அறிவாற்றலின் சார்புகள், தொடர்ந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா ஒரே வீடியோவில் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணால் போரிங் ஆகும் அப்படிங்கிறதுக்காக அடுத்தடுத்த வீடியோக்கள் அடுத்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சேனல் பாருங்கள்.